அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.4.2024 புதன்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதியதாக நீங்கள் செய்யும் எந்த வேலையும் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஒரு புது உறவு நன்மையை செய்யும். ஒரு புது தொடக்கம் லாபத்தை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் சுமூகமான போக்கு இன்று தென்படவில்லை. 2-3 சந்தோஷமான ஒரு சந்திப்பு, 5-6 சற்று எரிச்சலூட்டும் சந்திப்புகள், இப்படி இருக்கிறது இந்த நாள். சற்று கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நல்ல நாள். பணம் சந்தோஷம் தரும். நல் உறவு சில நேரங்களில் அதைவிட அதிக சந்தோஷம் தரும். அந்த அதிக சந்தோஷத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் இன்று வீடு தேடி வருகின்றன. தலையிட மாட்டேன் என்று சொல்லவும் முடியாது, தலையிடவும் விருப்பமில்லை. என்ன செய்வது? சற்று புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள் இந்த நாள். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயல் இன்று வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவிக்க வேண்டியவர் நீங்கள், ஆனால் அனுபவிப்பவர் வேறு யாரோ. உங்களுக்கு சேர வேண்டிய பெருமை அடுத்தவருக்கு போய் சேருவதை இன்று நீங்கள் பார்த்து சற்றே மனம் கலங்குவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு தேடி பதவி வரும். வீடு தேடி வந்து உங்களை புகழ்வார்கள். புகழுக்காக, பதவிக்காக, பெருமைக்காக நீங்கள் அலைய வேண்டியது இல்லை. இன்று அவர்களே தேடி வந்து உங்களை புகழ்வார்கள், மதிப்பு கொடுப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள் இந்த நாள். நினைத்தது நினைத்தபடி நடந்துவிட்டால் அதனுடனே திருப்தி வரும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் பல மணி நேரம். கடைசியில் ஒரு செய்தி வருகிறது, இன்று அது வராது என்று. எப்படி இருக்கும்? இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் பாராட்டுக்கு உரியது மட்டுமல்ல, வெற்றியை கொடுப்பதாகவும் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெரியாதனமாக இப்படி செய்து விட்டோமே என்று உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. மிகுந்த கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை ஒன்று திடீரென்று ஏற்படுகின்றது. அலைகின்றீர்கள். மிகவும் அலைச்சலை கொடுக்காமலேயே உங்களுக்கு தேவைப்பட்ட பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் இன்று நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான பணத்தை பெற்றுக்கொள்ள தவியாய் தவிக்கின்றீர்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சிலும் கடும் எரிச்சல் காட்டுகிறது. இது கவனிக்கத்தக்கது உங்களால்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் உயரும் நாள். சாதனை ஒன்று புரிந்து தனது புகழை பெருக்கிக் கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டிய ஒன்றை கையில் எடுத்தீர்கள். கை நழுவி அது கீழே விழுந்து உடைந்து விட்டது. எப்படி இருக்கும் உங்கள் மனது? அந்த மனதை இன்று நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரக்குறைவான ஒரு பொருளை தரமானது என்று நினைத்து ஏமாந்து நீங்கள் வாங்கும் நாளாக இந்த நாளை காட்டுவதால் வாங்குவதை தவிர்க்க பாருங்கள். இல்லை, நன்றாக பரிசீலித்துவிட்டு வாங்குங்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு. அந்த செலவால் நன்மைகள் பல உண்டு. எனவே இந்த செலவும் வரவேற்கத்தக்கதே. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெள்ளிக்காசுக்காக அலைந்த உங்களுக்கு தங்கக்காசு கிடைத்தார் போல் இந்த நாள் நல்ல யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. சாதாரணமாக நியாயமாக கிடைக்க வேண்டிய வரவு கூட உங்கள் கடும் உழைப்புக்கு பிறகு கிடைப்பது கஷ்டமாக காட்டுகிறது. கவனம்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக அல்லது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் அல்லது நீங்கள் எதை செய்தாலும் இவையெல்லாம் இன்று உங்களுக்கு சாதகமான நற்பலன்களை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று அரும்பாடுபட்டு ஒரு காரியம் செய்தீர்கள். ஆனால் நல்லது நடக்கவில்லை, அது செய்யவில்லை. மாறாக சற்று கஷ்டத்தை அவப்பெயரை கொடுக்கிறது. மிகுந்த கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயற்கரிய ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். ஒரு நற்செயலை இன்று நீங்கள் செய்வீர்கள். அந்த செயல் உலகுக்கும் தெரிந்து போற்றுதலுக்கும் ஆளாவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு செயலை செய்ய அந்த செயலால் உங்களுக்கு தெரியாமலேயே சில தீமைகள் நடந்துவிட வாய்ப்பு உண்டு. அந்த தீமைகள் நீங்கள் அறிவதற்கு முன்பே அடுத்தவர்கள் அறிவதற்கு வாய்ப்பும் ஏற்படும். இதனால் உங்கள் மீது சில தவறான அபிப்பிராயங்கள் மற்றவர்களுக்கு ஏற்படலாம். எச்சரிக்கை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல் ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு தீமை நடப்பதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே செய்ய வேண்டிய வேலையை விழிப்புடன் சரியாக செய்து விடுங்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.